அனைவருக்கும் அன்பான வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. உங்கள் ருத்ரா பேசுகிறேன். பல சகோதர சகோதரிகள் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, குளிர்பானம் தயாரிக்கக்கூடிய பயிற்சி வேணும் அப்படின்ட்டு. அதை பற்றின விவரத்தை தான் இப்போ நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். பழங்களை வைத்து செய்யக்கூடிய ஸ்குவாஷ் வகைகள், கிரஸ் வகைகள், ஆர்டிஎஸ் வகைகள், இதற்கான செய்முறையும், அது மட்டும் இல்லாமல் பழங்கள் இல்லாமல் செய்யக்கூடிய சர்பத் வகைகளையும் நம்ம தரப்போகிறோம். இந்த பயிற்சி எப்பன்னு பார்த்தீங்கன்னா வருகின்ற மார்ச் ஒன்றாம் தேதி இரண்டாம் தேதி கோவையில் நடைபெறுது. இது முழுக்க முழுக்க நேரடி வகுப்பாக மட்டும்தான் தரப்படுகிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த சர்பத் வகைகள் வியாபார ரீதியாக சொல்லித்தரப்படுகிறது. ஆறு முதல் ஒரு வருடங்கள் வரை கெடாமல் இருக்கக்கூடிய விதத்தில் சொல்லித்தரப்படுகிறது. அதனுடைய பதத்தை, அதனுடைய செய்முறை விளக்கத்தை எல்லாமே நீங்கள் நேரில் பார்த்தா தான் மிக சிறப்பாக இருக்கும். வியாபாரத்திற்கு உங்களால் அதை எடுத்துட்டு போக முடியுங்கிற அந்த ஒரு காரணத்தினால இந்த வகுப்பு நேரடி வகுப்பாக மட்டும்தான் தரப்படுகிறது. ஆன்லைனில் இல்லைங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். பன்னெண்டு நபர்களுக்கு மட்டும்தான் இந்த வகுப்புல அனுமதி. எதனாலன்னு கேட்டிங்கன்னா வருகின்ற ஒவ்வொரு அன்பர்களுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து ஒவ்வொருத்தருக்கும் இருக்கக்கூடிய சந்தேகங்களை முழுமையாக நிவர்த்தி செய்யணுங்கிறதுனால மிக குறைந்த அன்பர்களுக்கு மட்டும்தான் இந்த வகுப்பு. அடுத்த வகுப்பு வேணும்னாலும் ஏற்பாடு செய்யலாம். சரிங்களா? ஆன்லைன் வகுப்புங்கிறது இல்லை. இந்த வகுப்புக்கு உங்களுக்கு புத்தகமும் தரப்படும், நோட்ஸுகளும் கொடுக்கப்படும். ஒரு முழுமையான தொழில் விவரத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட அந்த ஒரு திருப்தியோட இந்த வகுப்புல இருந்து அன்னைக்கு நீங்கள் கிளம்புவீங்கிறதுக்கு உத்தரவாதமாக நான் சொல்கிறேன். இதற்கான கட்டணம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய். இரண்டு நாட்கள் வகுப்பு, காலையில் பத்து மணிலேருந்து மாலை ஐந்து மணி வரை. மதிய உணவு, டீ, ஸ்நாக்ஸ் எல்லாமே தரப்படும். ஓகேங்களா? நேரடி வகுப்பாக மட்டும்தான் இருக்குங்கிறத மறுபடியும் தெரிவித்துக் கொள்கிறேன். புத்தகமும் வழங்கப்படும். யார் யார் வகுப்பில் கலந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ என்னுடைய தனிப்பட்ட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணி முன்பதிவு செஞ்சுக்கோங்க. முன்பதிவுக்கு வெறும் ஐநூறு ரூபாய் மட்டும் நீங்கள் கட்டி முன்பதிவு செஞ்சுக்கிட்டா போதும். அதன் பிறகு நீங்கள் நேரில் வரும் பொழுது மீதி தொகையை கட்டணமாக செலுத்தினால் போதுமானது. உங்களுக்கான ஒரு அடையாளத்தை உருவாக்கிக் கொள்ளுங்கள். அனைவரும் தொடர்ந்து இணைந்து முன்னேறுவோம். நன்றி, வணக்கம்.